மழை தோட்டத்து பக்கம் போய் பார்ப்போம், மட்டையெல்லாம் விழுந்து கிடக்காது, எல்லாம் விழுந்து கிடக்குது. ஜோயல், ஜோயல், இங்க என்னப்பா பண்ற? போன் பார்த்துட்டு இருக்கியா? போன் கொடுப்பா. போன் பார்த்தா ரொம்ப கண்ணுக்கு ஆபத்து. போன் எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
மாமா நானே வைக்கிறேன் மாமா, விடுங்கம்மா. எங்க மாமா நானே வைக்கிறேன், நானே வைக்கிறேன்.
போன் கொடு, போனை வை, போன் வை.
மறுபடியும் எங்க போயிட்ட? மறுபடியும் இந்த மரத்துல இருந்தா இப்ப அடுத்து எங்க போயிருக்கான்னு தெரியலையே.
எங்க போயிட்டான் ஜோயல்? இங்க தானே இருந்தான். ஜோயல், எங்கடாப்பா இருக்க? ஓ, தென்னை மரத்தை விட்டு இப்ப மாமரத்துக்கிட்ட வந்துட்டியா? என்னப்பா பண்ற? மறுபடியும் போன் பார்த்துட்டு இருக்கியா? வேண்டாப்பா, போன் பார்த்தா கண்ணுக்கு ரொம்ப ஆபத்து, கண் பார்வை தெரியாம போயிடுப்பா.
அம்மா எல்லாரும் பாக்குறாங்க
அம்மா சொன்ன பேச்சு கேளுப்பா, அம்மா சொல்ற பேச்சு கேளுப்பா.
அம்மா, எல்லாரும் பாக்குறாங்கம்மா. கொஞ்சம் சரி, நான் வச்சிடறேன் வச்சிடறேன் நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன். பைபிளுக்குள்ள வச்சு பார்த்தா அம்மாவுக்கு தெரியாது.
இருந்து எங்கதான் மாறி மாறி ஒவ்வொரு மரத்துலயும் உட்காந்து போன் பார்த்துட்டு இருக்கிறான். அந்த பையனை என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. ஜோயல், ஜோயல், இந்த போனை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவ்வளவுதான். சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் அந்த பையன். ஜோயல், மறுபடியும் நீ இதை தான் செய்வேன்னு எனக்கு தெரியும்.
அம்மா இல்லம்மா, இங்க பாருங்கம்மா, பைபிள் தான்மா படிக்கிறேன், இங்க பாருங்கம்மா.
ஐயோ என் மகனே, சாரிப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா.
ம் சரிம்மா.
ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
ஃபுல்லா கருப்பா இருக்கு. அம்மா, அம்மா,
என்னப்பா
அம்மா ஃபுல்லா இருட்டா இருக்குமா.
இருட்டா இருக்கா? பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வெயில் இப்படி அடிக்குது, என்னப்பா இருட்டா இருக்குன்ற?
அம்மா நிஜமாலேம்மா ஃபுல்லா கருப்பு கருப்பா இருக்குமா, லைட்டு போடுங்கம்மா.
கருப்பா இருக்கா? நல்லா லைட் போட்டிருக்கு, நல்லா வெளிச்சம் அடிக்குதுப்பா.
மாமா எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா கண்ணுக்கு.
ஐயோ மகனே, என்னப்பா இப்படி சொல்ற? அதுக்குதான் சொன்னனா.
அம்மா அம்மா ஃபுல்லா கருப்பா இருக்குமா.
அப்படியாப்பா, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் பார்ப்போம்ப்பா. டாக்டர் டாக்டர் மதியத்துல இருந்து என் பையனுக்கு கண்ணு ரொம்ப மங்கலா தெரியுது, இருட்டா தெரியுது, கண்ணு தெரியலன்னு சொல்றான். கொஞ்சம் டாக்டர்.
அப்படியா? இது என்னன்னு சொல்லுப்பா, தெரியுதா?
தெரியல டாக்டர்.
தெரியலையா? போனில் பாப்பானா?
ஆமா டாக்டர், சொன்னா கூட என் சொன்ன பேச்சு கேட்காம பார்த்துட்டே இருப்பான். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். கொஞ்சம் என்னாச்சுன்னு பாருங்க டாக்டர், கண்ணு தெரியலன்றான்.
சாரிம்மா, கண்ணில் இருக்கிற அந்த ஐலன்ஸ் வந்து போயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணாலும் கண் பார்வை வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. பார்க்கறதுனால தான் கண் பார்வை போயிடுச்சு.
சரிங்க டாக்டர். அதுக்கு என்ன?
கண்ணாடியோட தான் வாழணும். இப்போ இதோட இனிமே இந்த கண்ணாடியோட தான் நீங்கள் வாழ முடியும். இந்தாங்க.
ஆமா,
அம்மா என் கண்ணு போயிடுச்சா?
அதுக்குதான்ப்பா நான் சொன்னேன். என் சொல் பேச்சு நீ கேட்கலையப்பா. போன் பார்க்காத, போன் பார்க்காத, கண்ணுக்கு ஆபத்துன்னு சொன்ன நீ கேட்கலையப்பா. நம்ம வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான். சரி வா போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்ப பார்த்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோ கான்செப்ட் என்னன்னா, நீதிமொழிகள் முப்பது பதினேழாம் வசனத்துல தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளைகளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும். அதாவது நம்மளுடைய தாயோட பேச்சை நம்ம கேட்காம இருந்தோம்னா, அதாவது நம்ம கண்ணு மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே தப்பு தப்பா நம்மளுக்கு கெட்டதுதான் நடக்கும். ஸோ எல்லாருமே தாயோட பேச்சை கேளுங்க. அது மட்டும் இல்லாம ஹாப்பி அன்னையர் தினம் இன்னைக்கு வர. ஸோ அதனால தான் இந்த இந்த வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ thank you. Subscribe பண்ணுங்க. எங்களுக்கு கண்டிப்பா உங்களோட கமெண்ட்டை வந்து எங்களுக்கு பதிவு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.